Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஞ்சாயத்து தார் சாலையிலே அமைந்துள்ள இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் விவசாய நிலம் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றபடி இந்த லேண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் அடுத்த தாத்தையங்கார்பேட்டை செல்லும் சாலை மகாதேவி அருகில் அமைந்துள்ளது. மொத்தம் இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. நல்ல ரோடு பேஸு, தார் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நானூறு டு நானூற்றி ஐம்பது அடி அகலம் வருங்க. நல்ல இடம் சதுரமாக இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் சின்ன வெங்காயம் போட்டு அறுவடை நடந்துகிட்டே இருக்குது. இப்போ இன்றைக்கி இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஆட்கள் வேலை செய்துட்ருக்காங்க. மற்றபடி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து தென்னை மரங்கள் அளவுக்கு காப்பில் உள்ள இளம் மரங்கள் இருக்குது. கொஞ்சம் வாழை மரங்கள் இருக்குங்க. இப்போ வந்து இதில் வந்து தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு இருக்குது. இப்போ ஓடிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா போர் மோட்டருங்க. இது போர் ஓடிட்டுருக்கு. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து மூன்றரை ஏக்கர் இருக்குங்க. மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. அதிலிருந்து இந்த லேண்டு ஓனர் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் மட்டும் கொடுக்குறாங்க. தார் ரோடு பேஸ்லேயே நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து ஒரு போர் வசதியும் இருக்குது. அந்த போர் வசதி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க இப்போ நிறுத்திக்கிட்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல நின்று போயிடுது. அதனால் அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இதில் வந்து நம்ம ஒரு போர் வந்து நம்ம போட்டுக்கிடுங்க. ஏன்னா ஆல்ரெடி சேல்ஸ் உள்ள லேண்டில் அவங்க நிறுத்திக்கிறதுனால நம்ம ஒரு போர் போட்டு நீட்டாக அதில் தண்ணீர் எடுத்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல செம்மண் பூமி. அந்த தோட்டத்தில் உள்ள ஒரு ஓட்டு வீடு தற்போது ஆட்கள் குடியிருக்கிற அளவுக்கு இருக்குங்க. மற்றபடி ஒரு நீர்த்தேக்க குட்டை ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து தண்ணீர் எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி நிலத்துக்கு பாய்ச்சிட்ருக்காங்க. பாருங்கள், இது சின்ன வெங்காயம் அறுவடை நடந்துகிட்டே இருக்குது. பாருங்கள், இந்த வயலில் பிடிங்கி இன்றைக்கி பத்து ஆட்கள் பாஞ்சு ஆட்கள் அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு மேல் வயலும் ஆட்கள் வேலை செய்துட்ருக்காங்க. நல்ல அருமையான தோட்டங்க, நல்ல செம்மண் பூமி. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் வசதி இருக்குங்க.
அப்பப்போ ஒரு half an hour one hour அந்த மாதிரி டைமில் ஒரு ஒரு பஸ் இருக்குது. இதை வந்து இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா பவித்திரம் நாமக்கல் வரைக்குமே போகக்கூடிய பஸ்ஸுகள் இதில் இந்த வழியாக போகுது. எரவடி, மேட்டுப்பாளையம், அந்த மாதிரி பச்சை பெருமாள்பட்டி அந்த மாதிரி பஸ்ஸுங்களாமே இந்த ரூட் வழியாகவும் போகுது. அதனால் பஸ் வசதியும் இருக்குங்க. மண் நல்ல மண்ணுங்க. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி விவசாயம் சூப்பராக வருங்க. அது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு நல்ல செம்மண் பூமி, தார் road base, bus road base இந்த மாதிரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே இதை தேடி பிடிச்சி நான் பதிவிட்டிருக்கேன். பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. அது மாதிரி பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. அடுத்தடுத்த தோட்டத்தில் வீடுகளும் இருக்குது. ஆட்களும் போக்குவரத்து அடிக்கடி இதில் போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. டூ வீலரு, காரு, லாரி போன்ற அனைத்து வாகனங்களுமே அடிக்கடி போயிட்டுருக்கும். அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாத நல்ல முறையில் சிறப்பாக இதில் நம்ம வேணால் ஒரு ஃபேமிலி நீட்டாக குடியிருந்துக்கலாம். ரெண்டரை ஏக்கரு. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், பார்த்துக்கோங்க. சில வீடியோக்களில் விலை சொல்லியிருப்போம், சில வீடியோக்கள் விலை சொல்லாமல் இருப்போம். ஆனால் எல்லா வீடியோவிலையுமே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாக்கி டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பேன். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில நண்பர்கள் வந்து விலை சொல்லுங்கள் விலை சொல்லுங்கன்ட்டு கமெண்ட்டில் கேட்குறீங்க, அதனால தான் சொல்கிறோம். அது மாதிரி இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரடியாக சைட் விசிட் பார்க்க வந்துடுங்க. சிலர் வந்து எந்த இடத்துல இருக்குது, எந்த கட்டிங்கில் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய கே கொஸ்டின் கேட்குறாங்க. இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்றது தெளிவாக கேட்டுக்கோங்க. வீடியோவில் பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வந்துடுங்க. அப்போ தான் நேரடியாக பார்த்தா தான் உங்களுக்கு இடம் வந்து செலெக்ஷன் பண்ண சௌகரியமாக இருக்கும். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.